வணக்கம், welcome to Vasuki Slokam Glitter channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டே பிகின் பண்ணுறதுக்கு நம்ம நல்ல பாசிட்டிவ் வைப்ஸோடையும் எனர்ஜியோடையும் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஸ்லோகத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஸ்லோகங்கள் கற்றுக்கிறது மூலயமா என்னெல்லாம் பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தாங்க. இப்போ நம்ம ஸ்லோகம்ஸ் சொல்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நல்ல அட்டென்ஷனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் energy யோடு இருக்கலாம். ஒரு டே ஸ்டார்ட் பண்ணி நமக்கு டேயில் நல்ல வேலைகள்லாம் செஞ்சோம்னா நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தால் தான் வந்து நம்மளால் வேலைகள்லாம் செய்ய முடியும் இல்லைங்களா? ஸோ energy இல்லைன்னா நம்மளால் அந்த டேக்கான வேலையே நம்மளால் செய்ய முடியாது. சோர்ந்து சோர்ந்து படுத்துப்போம், ஏதாவது பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போது நம்ம இந்த ஸ்லோகம்ஸை சொல்கிறது மூலிமா நம்ம நல்லா எனர்ஜியாக இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் வந்து போவாங்க காலையில். ஸோ அது பண்ணுறதுனால நமக்கு நல்லா இருக்குது பாடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஸ்லோகங்கள் சொல்கிறது மூலிமா நீங்கள் வந்து உங்களோட பாடி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறத வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியுங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ஸ்கிருத மொழிகளான சான்ஸ்கிரிட் ஸ்லோகாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் சொல்கிறது மூலிமா உங்கள் உடம்புக்குள்ளே அந்த மகா பிராணா, அல்ப பிராணான்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள்லாம் நம்ம உச்சரிக்கும் போது நம்மளோட பாடிக்குள்ளே நம்மளோட வெயின்ஸ், நர்வ்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். நம்ம உடம்புக்குள்ளே ஏதாவது வியாதிகள் இருந்தாலுமே இதை நீங்கள் சொல்ல சொல்ல வந்து அதெல்லாமும் உங்களுக்கு படிப்படியாக வந்து க்யூர் ஆகிறத உங்களால் பார்க்க முடியுங்க. சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சில குழந்தைங்க, என்னோடய குழந்தை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போயிட்டான் மேம், என்னோடய குழந்தை இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டே போக போகிறான், இன்னும் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்ட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பேச்சு வராமல் இருக்கும், இன்னும் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போக போகிறான் என்னோடய குழந்தை, இன்னும் ஆனால் பேச்சு வரலையே அப்படின்னு யோசிப்பாங்க. சில பேரண்ட்ஸ் என்னோடய குழந்தை தேர்ட் ஸ்டாண்டர்டே போயிட்டான் மேம், இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு இந்த ழ, ர, வ இந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளாஸ்க்கும் ஜாயின் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகங்களை சொல்கிறது மூலியமாக அவங்க பாடியில் இருக்க அந்த பிளட் சர்க்குலேஷன்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகிட்டு அவங்க வந்து சீக்கிரமாக நல்லா பேசுகிறத வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியுங்க. ஏன்னா பிஃபோர் லேர்னிங் ஸ்லோகாக்கும் ஆஃப்டர் லேர்னிங் ஸ்லோகாக்கும் நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. இது நீங்கள் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி ஸ்லோகம்ஸ் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த டிஃப்ரென்ஸை வந்து ஃபீல் பண்ண முடியும். இல்லைனா எங்கேயாவது ஸ்லோகம்ஸ் டீச் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்லோகம்ஸ்க்கு போயிட்டு ஸ்லோகம் கிளாஸில் சேர்த்து விட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து நல்லா வந்து பேசுகிறத வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியுங்க. ஸோ ஸ்லோகங்கள் சொல்கிறது மூலயமா நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இவ்வளோ தான் பலன் அப்படின்லாம் இல்லாமல் இப்போ ஏன்னா வந்து இது கடவுளுக்கான ஸ்லோகம் இல்லைங்களா, நம்ம நாள் பட நாள் பட நம்ம சொல்லிகிட்டே வர வர நம்ம வந்து நம்ம கர்மாக்கள்லாமும் நமக்கு வந்து படிப்படியாக குறையிறத வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்ல சொல்ல நமக்கு வந்து அதெல்லாமும் இல்லாமல் போயிடும். ஸோ நமக்கு வந்து பகவானோட அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஸ்லோகம் சொல்கிறதுனால நிறைய பலன்கள் இருக்குங்க. சின்ன ஸ்லோகம்ல ஆரம்பித்து பெரிய ஸ்லோகம்ஸ் வரைக்கும் எப்படி வேணாலும் லேர்ன் பண்ணலாம். இன்கேஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சில குழந்தை வந்து என்னோடய குழந்தை 2.5 வயசு ஆகுது மேம், இப்போ ஸ்லோகம் கிளாஸ்க்கு வரலாமா, ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த குழந்தை நல்லா பேசணும். பேசினா அந்த நான் இப்போ சொல்கிறத வந்து ஸ்லோகம்ஸை வந்து அந்த குழந்தை ரிப்பீட் பண்ணணும். எனக்கு அந்த ரிப்பீட் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அது சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணிச்சுனாவே அந்த குழந்தை வந்து ஸ்லோகம்ஸை லேர்ன் பண்ணிக்க முடியுங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலே கொண்டு போய் இந்த கிளாஸ்க்கு போடலாமா, அந்த கிளாஸ் போடலாமா, இந்த என்னோட குழந்தை இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய ஆர்வத்தில் கொண்டு போய் நிறைய கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறீங்க இல்லைங்களா? ஸோ இந்த அதே மாதிரி தாங்க ஸ்லோகம் வந்து நீங்கள் 2.5 இயர்ஸ்லேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை 3 வயசுலேருந்துமே ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஏஜ் வேணாலும், இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்ஸே கிடையாதுங்க. யார் வேணாலும் ஸ்லோகம்ஸ் கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த ஏஜ்லேருந்தே நீங்கள் ஜாயின் பண்ணி ஸ்லோகமும் கற்றுக்கலாம். இப்போ அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் ழ ர வ இந்த மாதிரி வராத வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வந்து பிஃபோர் லேர்னிங் ஸ்லோகாக்கும் ஆஃப்டர் லேர்னிங் ஸ்லோகாக்கும் நீங்கள் வந்து அந்த டிஃப்ரென்ஸை வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியுங்க. அதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட பாசிட்டிவ் energy யாக இருக்கலாம். ஒரு டே பிகின் பண்ணோன்னா நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் energy யோடு இருக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது மூலயமா நம்ம வந்து அந்த டே நாளுக்கு நமக்கு நல்லா பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அதுக்கான ஸ்லோகம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சில பேர் சொல்லுவாங்க, நம்ம மார்னிங் எழுந்திரிச்சிட்டோன்னே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிரரை பார்க்கணும், கண்ணாடியை பார்க்கணும், இல்லை கோபுர தரிசனம் பார்க்கணும், அப்படி இல்லாமல் நம்ம அவங்கவுங்களோட ஃபேவரட் காடை பார்க்கணும், இப்படிலாம் இருக்குது. ஒரு ஒருத்தரும் அவங்களோட அபிப்பிராயங்களை சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா வந்து நான் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் என்ன சொல்கிறேன்னா உங்களோட ஹேண்ட்ஸை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். கரம்னா நமக்கு ஹேண்டுன்னு பேருங்க. சான்ஸ்கிரிட்டில் வந்து நம்ம கரம்னு சொல்லுவோம் நம்மளோட கைகளை. ஸோ நம்ம காலையில் வந்து நம்ம ஏன் நம்ம வந்து தூங்குறோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து energy வந்து நமக்கு லெஸ்ஸாக இருக்குது. ஸோ வந்து இவன் ரொம்ப டயர்டாக இருக்கான், கொஞ்சம் நேரம் தூங்கி எழு, நீ எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ டயர்டாக இருந்தால் வேலையை செய்ய முடியாது. ஸோ படுத்து கொஞ்ச நேரம் நம்ம தூங்கினோம்னா நம்மளோட பிரெயின் வந்து நமக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதே சேம் ப்ராசஸ் தாங்க. இப்போ நம்ம பிரெயின் வந்து நமக்கு ஆக்டிவாக இருக்கணும்னா நம்ம வந்து எனர்ஜியாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ இந்த ஸ்லோகம் சொல்கிறது மூலிமா நமக்கு வந்து அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து காலையில் எழுந்திரிச்சு இந்த கண்ணாடி பார்க்கணும், இந்த கோபுர தரிசனம், சிலர் வந்து கோமாதா பார்க்கணும், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த energy உங்களுக்கே ரெஃப்ளெக்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஹேண்ட்ஸை தான் பார்க்கணுங்க, வேறு எங்கேயும் பார்க்கக்கூடாது. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே உங்களோட கையை நல்லா ரப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேஸை வைப் பண்ணிவிட்டு உங்களோட ஹேண்ட்ஸ் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். Karaagre vasate lakshmi, Kara madhye Saraswathi, Kara mule tu Govindaha, Prabhate karadarshanam.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம karaagre vasate lakshmi, இங்கே யார் வாசம் செய்கிறா? நமக்கு lakshmi காடு வாசம் செய்கிறதாகவும், கர மத்தியத்தில் வந்து saraswathi வாசம் செய்கிறதாகவும், Kara mule tu Govindaha Perumal வந்து இங்கே வாசம் செய்கிறதாகவும் நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கையில் வந்து நமக்கு தேவையான எல்லாமே, நமக்கு ஒரு நாளைக்கு நமக்கு வெல்த்து தேவை, நல்ல படிப்பு தேவை இல்லையா? ஸோ அது எல்லாமே நமக்கு வந்து நம்மளோட ஹேண்ட்ஸ்லேயே இருக்குது. இப்போ நீங்கள் தூங்கி எழுந்திரிச்ச உடனே உங்கள் கையை பார்க்குறது மூலயமா அந்த energy உங்களுக்கே அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? நம்ம ஒரு எக்ஸசைஸ் யோகா முடிச்சோம்னாலும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட கையை ரப் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வைப் பண்ணி நம்மளோட ஹேண்ட்ஸை பார்த்துக்கணும். எதனால் அவ்வளோ நேரம் நம்ம பண்ண energy நமக்கே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் பெஸ்ட்டாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எல்லோரும் தூங்கி எழுந்திரிச்சோடனே உங்களோட ஹேண்ட்ஸ் ரப் பண்ணி வைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்லோகம் சொல்லி உங்களோட ஹேண்ட்ஸை பாருங்கள். இல்லை எனக்கு இந்த ஸ்லோகம்ஸ் எல்லாம் வரலைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஸ்லோகம் சொல்ல நான் வந்து லிரிக்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே, அதில் பார்த்துக்கோங்க இதனோட லிரிக்ஸை. இந்த ஸ்லோகம்ஸ் லேர்ன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் உங்களோட ஹேண்ட்ஸை பாருங்கள், அது போதும். உங்களுக்கு வந்து energy வந்து நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த ஸ்லோகம் சொல்லி தான் பாருங்களேன், ஒரு 1 வீக் ட்ரை பண்ணுங்களேங்க. இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே அதனோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக தெரியுங்க. அந்த டே நீங்கள் எனர்ஜியாக இருக்கிறதாவும் ஃபீல் பண்ணலாம், ஸோ பிளஸ்டாக இருக்கிறதாவும் ஃபீல் பண்ணலாம். ஸோ நம்ம நிறைய வேலைகளை வந்து நம்மளால் செய்து முடிக்க முடியும். இந்த ஸ்லோகம் சொல்கிறது மூலிமா வந்து இவ்வளோ தான் ஷெடியூல் பண்ணி வச்சுருப்போம் இல்லாமல் நம்ம இன்னும் energy பூஸ்டராக இருப்போம். நம்ம வந்து இன்னும் அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து நமக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா வந்து சும்மா லேசியாக இருக்க மாட்டோம். இப்போ இந்த ஸ்லோகம் சொல்லியாச்சு இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு நல்ல energy பூஸ்டர் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த டே வந்து நல்லா போகிறத நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? சரி வா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறத உங்களால் வந்து பார்க்க முடியும். Thank you for வாட்சிங்.